அங்கே தன்னையின்றே மங்கை வாழை நேச மான் மதித்த ஈச புதுவாய் போற்றுவாத புனிதரே திவ்ய போதே
புண்ணியவன் போட்டு போதா
புனிதரே திவ்ய போதே எங்கோ நான் உன்னை துதித்தேன், என்னை இறங்கி ஆளுவாயே.
அண்ணா சஞ்சி திருப்பாதத்தை சிரவுடன் நான் பணிந்தேன் அண்ணாவே, எந்த அண்ணாவே.
ஆ.
பாதத்தை
பணிந்தேன் அண்ணாவே,
அருவை அண்ணாவே.
பதரவிந்த மலை அலர நான் பணிவேன் அண்ணாவே, அண்ணாவே. பதரவிந்த மலை அலர நான் பணிவேன் அண்ணாவே, அண்ணாவே. அண்ணா
ம்
முட்டு கூட அமெரிக்கா வந்து
துச்சாதன நமஸ்காரம் அண்ணா.
அண்ணா துர்பல மந்திரம் அண்ணா.
ம். நல்லா இருங்கப்பா,
என்னது
ஆகட்டும்
நன்றாக இருக்க வேண்டும்.
இவ்வளவு நேரம் சொல்லாத விட்டீங்களே.
ஆகட்டும்.
போதும், அந்தபுரம் போய் எடுங்கள் ஓய்வு.
ஆ எடுங்கள்.
அப்படியே கட்டம் அண்ணா, சென்று வருகிறோம்.
ஆ, போய் வா.
கங்கம்மா கோயிலாண்ட எப்பவுமே பத்தாது.
ஏய்
வீரைசாரி மலபுரியே விளக்குமாலை ரம்ய வேந்தர்கள் எல்லாம் வந்து விழுந்தனை வணங்க. அந்த திரை ஒரு கொடுத்தவன் ஒரு கொடுத்தவன் திருத்தது வணங்க. தன்மையை காட்டி திங்கள் கூலங்கள் முறை செய்வார்.
மகாராஜா, தந்தை
எமது தந்தை சந்திரகுல மரபிலே சிங்கத்தை போல் தோன்றியவர்கள் மூவர்கள், அரி, அயன், ருத்ரமாரி.
அது ஆமாம்.
எமது தந்தை திருதராட்டிரன், அதற்கிளையோர் பாண்டு மகாராஜா, அதற்கிளையோர் விதுர மகாராஜா.
திருதராட்டிதர், பாண்டி மகாராஜா, விதுர மகாராஜா.
எமது தந்தைக்கும் காந்தாரி அம்மையருக்கும் நூறு ஆண் பிள்ளை, ஒரு பெண் குழந்தை.
ஆமாம். ஏய், ஒரு பெண் குழந்தை.
பாண்டுவிற்கும் குந்தமாதேவிக்கும்
ஏய், தேவிக்கோ ஏய்
பாண்டவர்கள் இவர்கள் விரோதம் கிடையாது, ஒற்றுமையா வாழ்ந்துங்கிற ஒரே தாய் பிள்ளை மாதிரி.
ஐவர்கள் ஏய் ஒற்றுமையா வாழ்ந்து கொண்டு வரீங்க. ஏய்,
அந்த ஒற்றுமையா வாழ்ந்துருக்கும் போது பகவான் எம்பெருமான் அந்த கண்ணன் இருக்கிறான், அந்த கிருஷ்ணன் எங்களை பார்க்க வரான்.
ஆமா, கண்ணன் இருக்கின்றார். ஏய், பார்க்க வருகின்றார்.
வரும்போது சும்மா வரல, ஒரே ஒரு பலா பழத்தை எடுத்துன்னு வந்துட்டான்.
என்ன செய்தார்? ஒரு பலாப்பழம். ஏய் ஏய், ஆமா.
அதை எத்தான் தானே எங்களை கொடுத்தான். வாங்கினேன், அதை அறுத்தேன்.
ஏய், அறுத்தீங்க.
அதில் சொலை சுளை வந்து ஒரு ஐம்பது சுளை இருந்திருக்கலாம், இல்லை எழுபத்தஞ்சு, இல்லை நூற்றி ஐம்பது, ஒரு இருபத்தஞ்சு இருந்திருக்கலாம்.
ஏய், ஒரு ஐம்பது இருக்கலாம். ஆமா. ஏய், ஆமா.
எண்ணி வச்சா மாதிரி ஐம்பத்தஞ்சு சொலை கரெக்டாக இருக்குது அதில்.
ஏய், ஐம்பத்தி ஐந்து.
ஆமாம், அறுத்தேன்.
ஏய் ஏய்,
வஞ்சனை இல்லாமல் ஆளுக்கு ஒரு சொலை கொடுத்தம்பா.
ஆளு ஒன்று ஒன்று கொடுத்துன்னு வந்தீங்க.
நூற்றி அஞ்சு பேருக்கு ஆளுக்கு ஒரு சொலை என்ன கொடுத்தேன்.
ஆமா. ஏய் ஏய்,
இதை பார்த்தமே, பகவான் கொடுத்த பழமாச்சு, அட ஆசீர்வாதம் வராத ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு கண்ணில் ஒத்திக்கின்னு சாப்பிட்லாம்னு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த புண்டாத்தினி பீமன் இட்டு போனா அவளுக்கு சந்தி பண்ணாலும் ஏண்டா இன்று துரியோதனன் நூற்றி அஞ்சு சொலையில் ஆளுக்கு ஒரு சொலை கொடுத்தான்.
ஆமா. ஏய், வாங்கின்னு ஏய் சாப்பிடலான்னு. ஏய், ஆமா, இட்டு போகிறாரு. ஏய் ஏய்,
அவங்களுக்கு அஞ்சு சொலை, அவங்களுக்கு நூறு சொலை.
அஞ்சு. ஆமாம்.
அப்படி நாலு ஒரு காலத்தில் பாகன் வந்துட்டா அந்த ஆள் ஒரு சொல்ல கொடுத்த மாதிரி ஆளுக்கு ஒரு நாடு கொடுத்தா வாங்கி முடியும், வாங்கி முடியுங்களா அப்படின்னு வைக்கிறான் கலகம்.
ஏய், வாங்க முடியா? ஆமா. கணக்க வச்சிட்டாரு.
இந்த புண்டா திணிக்கு எதுக்கு சொல்கிறான், ஏது சொல்கிறான், நல்லா இருக்கிற குடும்பத்தை குளிர்காய வந்துக்கிறான்னு அவனுக்கு தெரியல.
அவருக்கு தெரியல, பீமகாராஜாவுக்கு தெரியல.
என்னது அங்கிருந்து வந்தான்.
ஆ ஓ
டேய் எவனா வாயில போட்டீங்க பழத்தை குத்துற குத்து போ உள்ள போன பழம் வெளியே வரணுன்றான்.
ஆமா, வெளியே வந்துடும்.
பயம் கொடுத்து போச்சு.
ஆமா.
அந்த புண்டா திணிக்கு அடிக்க தெரியும், வேலைக்கு வண்டி சோறு துண்ண தெரியும்.
ஏய் சாப்பிட தெரியும்.
அப்புறம் என்ன பண்ணோம், அவங்க வெளியே கொடுத்து நீயே பங்குறான்னு நூற்றி அஞ்சு சொல்ல ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு பேருக்கு ஐம்பத்தி ரெண்டு சொல்ல போதும்.
ஆ ஆ பங்குறான் நீங்க. ஆமா ஆமா,
எங்கள் நூறு பேருக்கு போதும் அண்ணு ஐம்பத்தி ரெண்டு சொல்ல.
பத்தாதுங்க,
ஆளுக்கு பாதி பாதியாக கீஸ் தான் சாப்பிட்டோம்.
கீச்சு தான் சாப்பிட்டீங்க.
இன்னைக்கு பழத்துக்கு மனமில்லாத பாண்டவருக்கு நாளைக்கு பாகன் வந்தா விட்டா தருவானுங்க.
ஏய் பாண்டவருக்கு எப்படிங்க விடுவாங்க?
சொல்பாங்களா?
விடவே மாட்டாங்க.
நான் என்னமோ நல்லவன் தான், என் உள்ளத்தை கருப்பாக்குறது அந்த பகவான்.
ஆ ஆ ஆமா, பகவான் பிரிச்சுட்டாரு.
பழத்துல பாகம் பிரிச்சுட்டானே அப்படின்னு பழக்கு பழமே கொடுக்க மனம் இல்லாத பீமனு இதால விட்டு வைக்கக்கூடாது.
ஏய் ஆமா, விட்டு வைக்கக்கூடாது.
அவனுக்கு எவ்வளவோ தொல்லை கொடுத்தம்பா.
ஏய் ரசம் வச்சிங்க,
சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை கலந்தேன், குடியிருக்க வீட்டில் கொல்லி வச்சேன், வர வழியில பழத்தை வெட்டி முள்ள போட்டேன், குளிக்கிற ஜலத்திலே கூர் வச்சு நாட்டினேன், குடியிருக்க வீட்டில் கொல்லி வச்சேன்.
கொல்லி வச்சிங்க, முல்லை போட்டீங்க, நாட்டினி கொல்லி வச்சிங்க.
முண்டா பிள்ளைக்கு ஒண்ணு கூட சாவலை.
சாவலியே அங்கதான் அஞ்சுல ஒண்ணு சாவல்னு பார்த்தா இங்க நூத்தி ஒண்ணு.
மூடி அப்படியே இங்கெல்லாம் வரக்கூடாது.
சரி விடு.
அப்படியே இருக்கும்போது இவங்களை இப்படி விட்டா வேலைக்கு ஆகாது.
ஆமா, வேலைக்கு ஆகாது.
வாரணாவதத்திலே தீப்பட்டால் அழியாத சாமான்களை சேகரம் செய்து அரக்கு மாளிகை ஏற்படுத்தினேன்.
ஏய் அரக்கு மாளிகை ஏற்படுத்தினீர்,
அதில் ஐவர்கள் ஐவர்கள் என்ற குந்தாதேவி ஆறுவர்களை குடிபுகர செய்து நள்ளிரவிலே சோர நட்சத்திரம் பத்தீடும்படி கட்டளையிட்டேன்.
குடிபெற செய்தி. ஆமாம். ஏய் சாவட்டும்.
எது சாப்பிட்ட முண்டா பிள்ளைங்க. இந்த சிறிய தந்தை சிற்றப்பா எப்பவுமே கலக்கார கம்யூனிட்டி எங்கள் பக்கம் ஆகிறது கிடையாது. அவன் மேலுக்கு தான் எங்களான்னு இருக்கிறான் அவன்.
ஆமா, இருக்கிறாரு.
அவன் அந்த மாளிகையில ஏதோ பிளதோர வை வச்சுக்கிறான் அவளுக்கு.
ஏய் ஆமா.
பீமநாட சொல்லிட்டு அவளுக்கு கொளுத்து போனவங்கள இவன் உள்ள தள்ளி காசாத்தி போட்டு விட்டு அங்கிருந்து அந்த பிளதோர வழியா வெளியே வந்து அவங்கள கொளுத்தி விட்டு அங்கிருந்து எங்கெங்கேயோ போனானுங்க.
ஏய் ஏய் ஆமாம், வெளியே வந்து ஏய் எங்கெங்கேயோ போனாங்க.
எங்க துருபதயம் போனானுங்க.
ஏ துருபதேயம்.
எங்க பாண்டவர் ஐவர்களும் ஐயர் வேஷம் போட்டு வந்துட்டானுங்க.
ஏ ஏ வந்துட்டாங்க.
வந்து நாங்கெல்லாம் வளைக்கிறோம், அந்த நானே பிடிக்கிறோம், அவன் தான் அதை தூக்கி போடுற வாட்டை எங்கே போய் வீமோ நம்மளுக்கு தெரியாது.
ஏய் வளைக்கிறீங்க தெரியாது,
இந்த வேலை நமக்கு கொண்டாந்து அப்படி அப்படியே உக்காந்துட்டோம்.
உக்காந்துட்டீங்க.
அந்த அர்ஜுனன் பையன் வந்தான். அர்ஜுனன் வெளில வளைச்சான்.
ஆமா, வளைத்தார்.
அடா அடா என்ன ஷோக்கா வளைச்சான் தெரியுமா?
எப்படியே ஆ அறுத்தாரு.
அழகாக வளைச்சான். மச்சேந்திரத்தை அறுத்தான், மாடை போட்டான்.
ஆ தெரியாது.
எங்களுக்கு அப்போ தெரியாது பா அர்ஜுனன் தான் சாதாரண ஐயர் தானே, நம்ம சத்திரியன், சத்திரிய வீட்டு பெண்ணு ஒரு பிராமணன் கட்டி போலாமா?
ஆ ஆமா. ஆ பெண்ண கட்டிமானாமா?
டேய் விட்றா, என்னது எங்க ஜாதி பண்ண விட்டு போ, உனக்கு என்ன எவ்வளோ ஓணும் பணம்?
ஓ உர்றாரு கேக்குறீங்க. ஏய் பணம்
செக்கு செக்கா செக்கு செக்கா செக்கு செக்கா செக்கு செக்கா இருக்குது நமக்கு தான்.
செக்கு தாங்க. இது என்ன செட்டியார் வீட்டுக்கு இது என்ன செக்கு?
என்ன செக்கு?
செட்டியார் வீட்டில் செக்காடா கேட்குறானே.
வேற என்ன செக்கு செக்கா செக்கு செக்கா செக்கு செக்கா நீங்க என்ன பணம்?
அட கம்மநாட்டி பணம்டா பணம்.
ஆ ஆமா.
அப்புறம் இறங்கணும் பார் சண்டையில்.
ஆ
சும்மா அவனுக்கு அஞ்சு பேர் தான், நாங்கள் எக்கச்சக்கமான பேர், நூறு பேர் இன்னும் எவ்வளோ மன்னர் இருக்கிறோம்.
ஆமா, நூறு பேர். குருவிடு எங்குது, சேனாசன் எங்குது?
ஆ சேனா சைதிலாம் இல்லைடா, மீதி நாட்டு மன்னர்கள் இறங்கி அந்த சண்டையில் எவ்வளோ பார்க்குறோமோ பார்க்குறோம்.
ஆ மன்னர்கள். ஆ பாக்குறீங்க.
அந்த சண்டையில் அதே சமயம் நாங்கள் எவ்வளோ வாங்கணுமோ வாங்கணும், மனசு திருப்தியா
ஏ நீங்க வாங்கின்னு தான் வந்திருப்பீங்க, குத்துருக்க மாட்டீங்க.
எவ்வளோ பார்க்கணுமோ பார்த்தானுங்க பைக்கும்.
ஆமா, அப்படியே உண்டை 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 உண்டியா போனா
இந்த பக்கம் வதிக்கிறான், அந்த பக்கம் போனா மத்தா கட்டக்கரையால் இருக்கிறான், பேம் பேம் பழுகுது, பந்தக்கால பூச்சி நாட்டிக்கிறான்.
அவரு வாதிக்கிறாரு. ஆமா,
இந்த பக்கம் ஆட்டிக்கிறான். இப்படி ஓடனா ரெண்டு பசங்க நகலும் சகாதர் மடக்கி விட்றானுங்க உத வாங்கட்டுன்னு.
ஏ இருக்கிறாங்க.
எவ்வளோ வாங்கணுமோ வாங்கணும் நேரத்து.
வாங்க அப்படியே உண்டை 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 உண்டியாவே ஏன் போச்சு என்ன?
இவர் தான் வந்து ஒத்தலை முத்தாரு எங்களுக்கு.
ஏடா உத வாங்க பெருமையா சொல்லிக்கிறார் ராஜா.
அதுக்குன்னா பண்ணிட்டு மானம் கட்டவும் ஊருக்கு போயிடலாம்.
ஏய் வாங்கிக்கணும் வந்தோம்.
ஆமா.
வந்துட்டு அப்புறம் ஒரு கேள்வி சொல்லுது, அர்த்தப்பட்டு முடிச்சு வெள்ளை பாடம் கட்டின்னு, டேய் துரியோதனா இங்கே தான் உயிர் புண்டா ஓடி போடுறான் தப்பிச்சு ஏதோ ஓட்ட வந்து சேதா போதுன்னு வந்துட்டேன்.
ஏய் ஏய் சொல்லுது. ஆமா. ஆ ஓடி புறான்ட்டாங்க. ஓடியாந்துட்டேன்.
அப்புறம் அஞ்சு பேரும் திரௌபதி என்ற பெண்ணு மாலை இட்டு இட்டுக்குன்னு வரானுங்க.
ஆ ஆ பெண்ண ஆ இட்டுக்குன்னு வராங்க.
அச்சினாபுரம் எனக்கு என்ன எண்ணம், அவன் பிணக்கோலத்தை பார்க்கணும்னு எண்ணம், மனக்கோலத்தோடு வந்துட்டானு.
ஆ என்ன மனகோலத்தால வந்துட்டாங்க.
என்ன பண்ணு, பாண்டவர்களே உமக்கும் எமக்கும் அட்டப்படா, உங்களுக்கான ஒரு இடம் கந்தகவனம்.
ஆ ஏய் ஆட்டப்படாது இடம் காண்டகவன.
கந்தக வனத்தை காட்டினேன் என் வலது கரத்தை நீட்டி.
ஏய் நீட்டி
தனரேக வார்த்தை லட்சுமிக்காரன் எது மேல கரம் வச்சாலும் வாழ்ந்து போடும்.
அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா, செல்வம் பெருகின்றே இருக்கும்.
ஆ ஆமா.
காட்டை அழித்தான், நாடாக நியமித்தான், தேவ இந்திர பிரசவன பயிர் வகித்து வாழ்ந்து வருகிறார்.
ஏய் நியமித்தார், பெயர் வகித்து.
அட கஷ்டப்பட்டா ஒரு பொருள் அடைய முடியாத வாழ்ந்து போட்டோம், அதை விட்டு தள்ளு.
ஆமா. ஏ என்ன
எனக்கு என்ன எண்ணம், தருமன் என்னை விட உயர்ந்தவன், பெரியவன்.
பெரியவர்.
அவன் திருமணம் பண்ணி திருமணம் செய்து நான் செய்யாத இருந்தா உலகம் எதுன்னு சொல்லார்.
ஆ செய்து சொல்லாது.
மீதி நால்வர்கள் என்னை விட இளையவர்கள், சின்னவங்க, அவங்களும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி நானுங்க.
இளையவர்கள். ஆமா ஆமா.
சின்னவங்க கல்யாணம் பண்ணிட்டு நான் பெரியவன் கல்யாணம் பண்ணா இருந்தா உலகம் என்ன சொல்லும், ஏடா வண்டி எடுத்தாடுங்கிறான் என்ன கல்யாணம் பண்ணிக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்களே இல்லையா?
ஏ கேவலமா பேசுங்க. ஆமா, சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அதனால என் உள்ளத்துல ஒரு எண்ணம், ஒரு பெண் மீது மையல் கொண்டிருக்கிறேன்.
ஆ எண்ணம் பெண் என்றால்.
அந்த பெண் பொருத்தமா இருக்குமா பொருத்தப்படாதா என்று உன்னை கேட்டா தெரியுமா?
ஏ ஆமா. ஏ என்ன கேட்டா எனக்கு நாங்க தெரியும்.
என் குலதெய்வம் எங்க மாமா அவர் தான் ஒரு விவகாரம் பேசி என்னாண்ட ராஜாவாகினார்.
ஆமா. ஏய் ஆகினாரு.
அது அப்புறம் பேசிக்கலாமா?
ஆகட்டும் மாமா.